நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். குபோட்டால மினி டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குபோட்டால பி இருபத்தி நாலு இருபது மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. Steering power steering, brake oil பிரேக்குங்க. T N முப்பத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. டயர் வந்து கம்பெனியிலேருந்து வந்த டயர் தாங்க. இன்ஜின் கீர் பாக்ஸ் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. சேறு உழவு ஓட்டாத வண்டி தாங்க. ட்ரெய்லர் யூசேஜ் மட்டும்தாங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. இன்ஜின் மற்றும் கீர் பாக்ஸ் வந்து சீல்டு தாங்க. இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் டு சத்தி போகிற ரோட்டில் இருக்காங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.